Welcome to Tamil GK Academy. தினசரி நடப்பு நிகழ்வுகள். ஆயுதப்படை கொடி தினம் டிசம்பர் 7. இந்திய இராணுவம், இந்திய கடற்படை மற்றும் இந்திய விமானப்படை ஆகியவற்றில் பணியாற்றும் பணியாளர்களின் தைரியம், தியாகம் மற்றும் அர்ப்பணிப்பை போற்றும் வகையில் இந்தியா முழுவதும் ஆண்டுதோறும் டிசம்பர் 7ஆம் தேதி ஆயுதப்படை கொடி தினம் அனுசரிக்கப்படுகிறது. டிசம்பர் 7, 2025 அன்று AFFDயின் 77வது ஆண்டு அனுசரிப்பு கொண்டாடப்படுகிறது. தோற்றம் ஆகஸ்ட் 28, 1949 அன்று இந்தியாவின் அப்போதைய மத்திய அமைச்சர், பாதுகாப்பு அமைச்சகத்தின் பால்தேவ் சிங் AFFD கடைபிடிக்கத் தொடங்க ஒரு குழுவை அமைத்தார். முதல் கொண்டாட்டம் முதல் AFFD December 7, 1949 அன்று அனுசரிக்கப்பட்டது. உருவாக்கம் இராணுவ வீரர்கள், முன்னாள் படைவீரர்கள் மற்றும் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களின் நலனை ஆதரிப்பதற்காக பாதுகாப்பு அமைச்சகம் 1949ஆம் ஆண்டு ஆயுதப்படை கொடி நாள் நிதியை நிறுவியது.